கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசுவின் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த புதிய நாள் காலை வேளையிலே கூட தேவனுடைய சமூகத்துக்கு நேராக வருவதற்கு தேவனானவர் கிருபை தந்தார். அதற்காக என் தேவனுக்கு நன்றி செலுத்துகிறேன். மட்டும் தேவனானவர் நம்முடைய வாழ்க்கையில் நம்மளோடு கூட இருந்து ஒவ்வொரு நாளும் அற்புதமாய் அதிசயமாய் தேவன் நடத்தி வருகிறார். அதற்காக நம் தேவனுக்கு நன்றி செல்வோம். உலகம் எங்கும் மக்கள் எல்லாரும் சந்தோஷத்தோடு கொண்டாட்டத்தோடு இருக்கும் பொழுது உங்கள் நடுவிலும் கர்த்தர் இருந்து உங்களுடைய வாழ்க்கையிலும் நிறைவான மகிழ்ச்சியும் நிறைவான சந்தோஷத்தை உங்களுடைய வாழ்க்கையிலும் தேவன் தருவார். யாரும் இல்லை என்று சொல்லி நான் தனியாக இருக்கிறேன், வேதனை மத்தியில் இருக்கிறேன், துன்பத்தின் பாதையில் இருக்கிறேன் என்று சொல்லி துக்கத்தின் பாதையில் இருப்பீர்களானால் உங்களை விசாரிக்கிற தேவாதி தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலையெல்லாம் அவர் மீது வைத்து விடுங்கள் என்ற வார்த்தையின் பிரகாரம் இந்த காலை வேளை உங்களை விசாரிக்கிற தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். அதனால் எதை குறித்தும் கலங்காதபடி தைரியமாயிருங்கள். அழைத்த தேவன் கைவிடாத தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். ஆமேன். இந்த நாளிலே கூட தேவன் தருகிறதான வார்த்தை ரோமர் நாலாம் அதிகாரம் வசனம் இருபத்தி ஒன்னு. தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனானான். தேவனை மாத்திரம் நாம் நம்பும் பொழுது, நாம் நம்பிக்கை அவர் மீது வைக்கும் பொழுது தேவனானவர் அந்த நம்பிக்கையின் பிரகாரம் நம் அனைவருக்கும் உதவி செய்கிற ஒரு தேவனாய் இருக்கிறார். தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார் என்ற வார்த்தையின் பிரகாரம் உங்களுடைய வாழ்க்கையிலே கூட எத்தனையோ விதமான வார்த்தைகளை தினமும் கேட்கிறோம், வாக்குத்தத்தங்களை பெற்றிருக்கிறோம். ஆனால் இதுவரைக்கும் வாக்குத்தத்தங்களும் வார்த்தைகளும் நிறைவேறாமல் இருக்குமேயானால் இந்த நாளிலே தேவனுடைய கரத்தில் அர்ப்பணித்து முழு நிச்சயத்தோடு அந்த வாக்குத்தத்தை நம்புங்கள், உறுதியாய் பிடித்து கொள்ளுங்கள். பிடித்து கொள்ளும் பொழுது கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்கிற தேவனாய் காணப்படுகிறார். இதை பார்க்கும் பொழுது ஆபிரகாமுக்கும் குழந்தை இல்லாமல் இருந்த பொழுது தேவன் சொன்ன வார்த்தையை நம்பினார், விசுவாசித்தார். விசுவாசிக்கும் பொழுது அது அவருக்கு நீதியாக எண்ணப்பட்டது. அதே போல நம்முடைய வாழ்க்கையில கூட அநேக நேரம் விசுவாசிக்க மாட்டேங்கிறோம். விசுவாசத்தை விட்டுவிட்டு, தேவனை நம்புவதை விட்டுவிட்டு இது எப்படி நடக்கும் என்று சொல்லி அநேக நேரம் நம்முடைய சுயமாய் யோசிக்கிறோம். ஆனால் ஆபிரகாம் குறித்து பார்க்கும் பொழுது குழந்தையை பெறுவதற்கு எந்த வாய்ப்புமே கிடையாது. ஆனால் சாராளுடைய கர்ப்பம் செத்து போனதையும் என்று ரெண்டு பேருக்குமே குழந்தை பெறுவதற்கு வாய்ப்பில்லாத ஒரு நிலையில இருந்த பொழுதும் தேவன் வாக்குத்தத்தம் சொன்னதை மாத்திரம் அவர்கள் நம்பினார்கள், அதை விசுவாசித்தார்கள். அதை விசுவாசிக்கும் பொழுது, அதை நம்பும் பொழுது அவருடைய வாழ்க்கையில கர்த்தர் அந்த சுதந்திரத்தை கொடுத்தார். அதே போல இந்த காலை வேளையிலே கூட உங்களுடைய வாழ்க்கையிலே கூட ஆசீர்வாதத்தை இழந்து வாழ்க்கையில் எல்லா சூழ்நிலையிலும் நெருக்கத்தின் பாதையிலே கடந்து செல்வீர்களானால் ஆசீர்வதிக்கப்படுவதற்கு வேண்டிய எந்த சூழ்நிலையிலும் இல்லை. எல்லாராலும் புறக்கணிக்கப்பட்ட நிலையில் மன உளைச்சலுக்கு ஆளாகி இருப்பீர்களானால் அது என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாரேயானால், கர்த்தரை மாத்திரம் நீங்கள் நம்புவீர்களானால், கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் சொன்ன வார்த்தையை நிறைவேற்ற அற்புதமான தேவனாய் இருக்கிறார். சாராளுடைய கர்ப்பம் செத்துப்போன நிலையிலே அவர்களுக்கு ஒரு குழந்தை பாக்கியத்தை என் தேவன் கொடுப்பாரேயானால், நம்முடைய வாழ்க்கையில கூட அநேக நேரம் எல்லாராலும் புறக்கணிக்கப்படுகிற நிலையிலே கூட நாம் அப்படிதான் நினைக்கிறோம், யோசிக்கிறோம். ஆனால் எப்பேற்பட்ட நிலையில நீங்கள் இருந்தாலும் தேவன் சொல்கிறார், நான் சொன்ன வார்த்தையும் வாக்குத்தத்தையும் நம்பி நீங்கள் இருக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில நான் ஆசீர்வாதத்தை தருவேன் என்பதால் இத்தனை நாட்களும் நீங்கள் யாரை வேணாலும் நம்பியிருங்கள். ஆனால் இன்னும் வருகிற நாட்களில் கர்த்தரை மாத்திரம் நம்புங்கள், அவரை மாத்திரம் சார்ந்து வாழுங்கள். கர்த்தரை நம்பும் பொழுது கர்த்தருடைய வார்த்தை உங்கள் இருதயத்துக்குள் கிரியை செய்யும். கர்த்தருடைய வார்த்தை ஜீவனுள்ள வார்த்தை. அந்த ஜீவனுள்ள வார்த்தையை நீங்கள் உட்கொள்ளும் பொழுது தேவன் உங்கள் நடுவில் அற்புதங்களை செய்வார். தேவன் உங்கள் நடுவில் அதிசயங்களை செய்வார். ஏனென்றால் அவர் அதிசயமானவர், அற்புதமான தேவன். இந்த காலை வேளையிலே மீண்டும் மீண்டும் உங்கள் கூட இருக்கிறார். அவர் உங்களோடு கூட இருக்கும் பொழுது அவரை மாத்திரம் நீங்கள் நம்புங்கள். அவரை நம்பி உங்களுடைய காரியங்களை செய்யுங்கள். தோல்வியடைந்த காரியங்கள், ஒன்றுக்கும் உதவாத காரியங்கள் எல்லாவற்றுக்கும் கர்த்தரானவர் ஜெயத்தை தருவார். ஜெயத்தை தருவதோடு உங்களுடைய வாழ்க்கையில மகிழ்ச்சியை தந்து நிறைவை தந்து கைவிடாத தேவனுடைய கரம் உங்களுக்கு துணையாக இருக்கும். கலங்காதீர்கள். ஆமென். அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம். சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே, அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம். அன்பான தகப்பனே, இந்த காலை வேளையிலே கூட ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையை உம்முடைய வாக்குத்தத்தை நம்பி நாங்கள் வாழும் பொழுது எங்களை கைவிடாத தேவன் கூட இருங்கப்பா. ஒருவருடைய வாழ்க்கையில் இருக்கிறதான எல்லா இன்னல்கள் மாறட்டுமப்பா. துன்ப பாதையிலே கடந்து சென்று கண்ணீரின் பாதையிலே ஆண்டவரே இருக்கிற ஒவ்வொருவருக்கும் என் தேவன் கிருபையாய் உதவி செய்யும். இந்த நன்னாளில் அனைவருக்கும் வேண்டிய ஆசீர்வாதத்தை தாங்க, நன்மைகளை தாங்க, கிருபைகளை தாங்க, யாரையும் கைவிடாதபடி துணையாளராயிரும். பலகீனங்கள் துன்பங்கள் எல்லாம் மாறுவதற்கு உதவி செய்யுங்கப்பா. எதிர்பார்த்த காரியங்கள் கைகூடிவதற்கு வருவதற்கு உதவி செய்யுங்க. யாருக்கு முன்பாக உம்முடைய பிள்ளைகள் வெட்கப்பட்டு போகாதபடி, எந்த ஆபத்துக்களோ விபத்துக்களோ எதுவும் ஏற்படாதபடி ஒவ்வொருவருக்கும் வேண்டிய அனுகிரகத்தையும் ஆசீர்வாதத்தையும் இந்த நாளிலே தர வேண்டுமாய் உம்முடைய கரத்தில் எங்களை தருகிறோம், தாழ்த்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.